Hi friends, welcome to my channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னடா இவா ஸ்டார்டிங்லேயே உள்ளி வந்து க்ளீன் பண்ணுறதை காட்டுறாளே அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி Kitchen cleaning vlog தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் கிச்சனில் என்ட்ரு ஆனதும் உள்ளி வந்து நிறையா இருந்துச்சு. இதை உள்ளின்னு சொல்லுவாங்க, மற்ற ஏரியாவில் ஸ்மால் ஆனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறையா கிடந்துச்சு. டூ மந்த்தாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுவுமே அலுவல் எதுவுமே இல்லை. அதே மாதிரி ஒன்று கூட வேஸ்டேஜாக ஆகலை, நல்லா இருக்குது. சரி, இன்றைக்கி கிச்சனை வந்து க்ளீன் பண்ண போகிறோம், ஸோ இதையும் நம்ம க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தா ஒரு கால் கிலோ பக்கத்தில் நிறையா வந்து குப்பை வந்து சேர்ந்துருது. இவ்வளவு துளியாக க்ளீன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உள்ளியில் அவ்வளவு தொலி வந்து நிறையா ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் மொத்தமாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்குது. அதாவது தக்க தக்கன்னு மின்றா அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி அந்த சின்ன உள்ளி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு அழகாக சூப்பராக அப்படியே கோல்டன் கலரில் மின்னுது, ஷைனிங்காக இருக்குது. ஒரு அலுவல் கூட பார்க்க முடியலை, எல்லாமே அந்த வேஸ்டேஜ் தான் போயிருக்கு, சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளியை வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு அடுத்து நான் கிச்சனுக்கு என்ட்ராயிட்டேன். ஓகே, கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு கீழே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இதை கவுண்டர் டாப்பில் வந்து வைப்பாங்க, இல்லைன்னா ஸ்டாண்ட் அடித்து வைப்பாங்க. நான் எதுக்கு இதை வந்து கீழே வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நின்றுக்கிட்டு கழுவுறோம். ஏன்னா சிங்கு என்றைக்கு வந்துச்சோ அப்போவே இருந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொப்பை போட ஆரம்பிச்சிருச்சு. தொப்பை போட கா ஆரம்பிக்கிறது இது ஒரு ரீசனே நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து உட்காந்து பாத்திரம் வந்து கழுவாங்க. சமையல் முடிச்சுட்டு அப்படியே கடகடன்னு வெளியில் எடுத்துகிட்டு வந்து பாத்திரத்தை வந்து கழுவாங்க. ஆனால் இப்போ சிங்கு வந்து வந்ததுலேருந்து எல்லா பாத்திரமும் அதிலே போட்டு நம்ம வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் கீழே கூட குனிய முடியாத அளவுக்கு அந்த ஸ்டாண்டை வந்து கவுண்டர் டாப்பில் ஒன்று வச்சுருவோம், இல்லைன்னா அந்த சோத்தில் வந்து அரைஞ்சி வச்சுருவோம். இந்த மாதிரி தான் கழுவி கழுவி நம்ம என்ன செய்கிறோம், அந்த ஸ்டாண்டில் வந்து போட்டுருதோம். நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அந்த ஸ்டாண்டை வந்து கீழே வச்சுக்கிடலாம். கீழே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கீழே குனிஞ்சு குனிஞ்சு பாத்திரத்தை எடுக்கும்போது நம்ம ஸ்டொமக் வந்து கொஞ்சம் வந்து அமுங்கும். அந்த மாதிரி குறுக்கு வந்து கீழே வளையும், அதே மாதிரி நிமிருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டொமக் வந்து அமுங்கும்போது கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓகே ஸ்டொமக்குக்கு கொஞ்சம் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன், கவுண்டர் டாப்பில் வைக்காமல் கீழே வச்சுட்டேன். சரி ஓகே, கவுண்டர் டாப்பெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரேக்கு தான் இது. இந்த ரேக்கை வந்து வேறு வேறு பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு பாத்திர ஸ்டாண்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஒரே ஆயிலாக இருக்குது, அதனால் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறதேன். அடுத்து சரி ஓகே அடுப்பை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் சிங்கு இருக்கிறதுனால இதை கழுவி வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அடுத்து வால்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிலாக இருக்குது. குக்கிங் பண்ணுறதுனால கண்டிப்பாக வால் ஃபுல்லாக ஆயிலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு நல்லா போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். கவுண்டர் டாப் வந்து எனக்கு சின்னதாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா சமையல் பண்ணும்போது கூட ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். கையெல்லாம் சுட்டு சுட்டு வச்சுக்கிருவேன். என்னோட என்னுடைய வலது கையில் பார்த்திங்கன்னா நிறையா தழும்புகள் வந்து இருக்கும். நான் பசங்கிட்ட சொல்வேன், இது வந்து பாச தழும்புகள்மா அப்படின்ட்டு சொல்லுவேன். ஏன்னா பசங்களுக்கு நிறையா ஸ்நாக்ஸ் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது தீப்பற்றும். அதேமாதிரி காலையில் அவசரமாக பசங்களுக்கு குக்கிங் பண்ணும்போது குக்கர் வந்து அதிகமாக சுட்டு வச்சுருக்கேன் என்னைய. ஆமாம், ஏன்னா க டாப் வந்து கவுண்டர் டாப் வந்து சின்னதாக இருக்கிறதுனால அப்போ வந்து குக்கிங் பண்ணும்போது ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். பக்கத்தில் சூடாக குக்கரை தூக்கி வைக்கும்போது நல்லா சுட்டு வச்சிரும். அந்த மாதிரியே காயம் வந்து நிறையா இருக்கும். அது ஆறாமல் தழும்பாகவே இருக்குது. அது ஒன்றும் தழும்பு வந்து மறையலை. அடுத்து சரி கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணுறேன். ஆமாம், க கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடித்த உடனே அந்த பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டு அந்த ஸ்டாண்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இது வந்து கீழே வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே மேட் எதுக்கு விரிச்சிருக்கேன் அப்படின்னா, அந்த தண்ணி வந்து சொட்டு சொட்டாக வடியும் போது அந்த தரை வந்து கரைப்படுது. அதனால் கீழே வந்து மேட்டை வந்து விரிச்சிருக்கேன். நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மேட்டை விரிச்சிட்டு அந்த பாத்திர ஸ்டாண்டை வைக்கும்போது இன்னும் சூப்பராக க்ளீனாக தெரியுது எனக்கு. அடுத்து இது எல்லாமே கடகடன்னு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் அவங்களுடைய டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையுமே கழுவி, அதுக்காகவே இந்த கூடை வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆமாம், பாத்திரத்தை கழுவி ரெகுலராக போடுறதுக்கு ஒரு கூடை இருக்குது. இது பசங்களுக்காகவே அவங்களுடைய லஞ்சு பாக்ஸ் எல்லாமே போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறதே. என்னடா இவ வாட்ரு can வந்து பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறாள் அப்படின்ட்டு பார்க்காதீங்க. சில்வரில் வாங்கி மூணு பசங்களுக்கு அது கீழே கீழே போட்டு நெளிஞ்சு உட்காரவே மாட்டுக்கு அந்த சில்வர் can. உட்காராம கீழே கீழே விழுந்துருதுமா, எனக்கு வாட்டர் can வாங்கித்தாங்க அப்படின்னாங்க. ஸோ அதான் பிளாஸ்டிக்கில் வந்து மாறியாச்சு. இப்போ பாத்திரத்தெலாம் கழுவி அரேஞ்ச் பண்ணி வச்சதும் நீட்டாக சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சின்ன பசங்க இருக்கிறதுனால அந்த சங்கில் வந்து மருந்து கொடுப்போம், அதுவும் வச்சுருக்கேன். நல்லா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து முளைக்கட்டிய பயிர் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முளை கட்டி முடிச்சுட்டு அந்த டவலை கூட கழுவி அலசி போட்டுறது. அடுத்து பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து முடியலை, எவ்வளவு பாத்திரம். அடுத்து வந்து மளிகை ஜாமான் இதெல்லாம் போட்டிருப்பேன் பார்த்திங்களா, அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ட்ரை வந்து வச்சுருக்கேன், அதையும் க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கவுத்தி காய வச்சாச்சு. நைட்டுக்குள்ளே வேலையை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு காலையிலேருந்து இன்றைக்கி ஃபுல்லாக இதே வேலையாக தான் இருக்குது. கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு. சண்டேனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், சரி மெதுவாகவே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஈவினிங் வரையே இந்த வேலையை வந்து இழுத்தாச்சு. உள்ளி வந்து என்னடா குப்பையாக கிடக்குன்னு தொட்டேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா தொட்டு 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 வேலை வந்து அதிகமாக ஆயிடுச்சு. கவுண்டர் டாப்பும் க்ளீன் ஆயிடுச்சு. அதே மாதிரி மளிகை ஜாமான் வச்சேன், அதையும் எல்லாத்தையுமே மாற்றிட்டு அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே கழுவி நீட்டாக்கி வச்சாச்சு. வீட்டில் எந்த வேலைனாலும் பார்த்துடலாமுங்க. ஆனால் இந்த கிச்சனில் வந்து அந்த கவுண்டர் டாப் இதெல்லாம் கழுவுறதுக்கு ரொம்பவே சிரமம். அடுத்து நிறையா பாத்திரத்தை கழுவுற அந்த சிங்கு வந்து ரொம்ப பாவம், எவ்வளவோ பாத்திரத்தை வந்து நீட்டாக கழுவி நம்மளுக்கு கொடுத்துருது. ஆனால் அந்த சிங்கு மட்டும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக நம்மளுக்கு தெரியும். எவ்வளோ பாத்திரத்தை நீ க்ளீன் பண்ணுற, ஆனால் உன்னைய க்ளீன் பண்ண முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே நல்லா தேய்ச்சி வந்து நல்லா கழுவிடலாம் நீட்டாக அப்படின்ட்டு ஸ்பீடாக வந்து கழுவிக்கிட்டு இருக்கேன். சிங்க் எல்லாத்தையுமே கழுவி முடித்த பிறகு தான் அந்த கவுண்டர் டாப் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ரெண்டு கப்பு பார்த்திங்கன்னா நான் கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். இது வந்து இப்படி தண்ணி வந்து நிறையா வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த கப்புலேயே பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த கவுண்டர் டாப் கழுவுறது, அடுத்து கையை கழுவுறது, மற்றதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிருவேன். மற்ற வேறு எதுக்குமே வேஸ்டேஜ்லாம் அவ்வளோவா போட மாட்டேன் அதில். ஏன்னா எல்லாமே நம்ம தண்ணி பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த ரெண்டு கப்பும் வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து கொஞ்சம் பாதி க்ளீன் ஆகிட்டு இப்போ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது கிச்சன் அவ்வளோ நீட்டாக பெர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இப்போ தான் மூச்சு விடுற மாதிரி ரிலாக்ஸாக இருக்கேன். எல்லாமே க்ளீன் பண்ண பிறகு கிச்சன் வந்து பார்க்கும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும். நம்மளுக்கே பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நைட்டு வந்து பசங்கள்லாம் தூங்க போகிற நேரத்தில் ஓகே சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கிற பாத்திரத்தையும் நம்ம கழுவிடுவோம் அப்படின்ட்டு கழுவிட்டு அந்த கிச்சன் கவுண்டர் டாப் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். அப்பாடா அல்ஹம்துலில்லாஹ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ஒரு மூச்சு என்ன செய்வோம், கொஞ்சம் கிச்சனை வந்து நம்ம பார்ப்போம். ஓகே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பர் நீட்டாக ஆக்கியாச்சே, அப்படின்ட்டு இப்போ தான் பெருமூச்சு விட்டு ஃபுல்லாக ஒரு வியூ வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் இந்த உள்ளியால் வந்துச்சுங்க. உள்ளி பார்க்கும்போது ரொம்ப குப்பையாக தெரிஞ்சிச்சு. இது கையை வச்சேன் பாருங்க, தொட்டு தொட்டு வேலையாக போயிட்டு. ஓகே, உள்ளி பார்க்கும்போது நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வந்து சின்ன உள்ளி வாங்க வேண்டாம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இப்படி தான் ஓவர் வியூ பார்க்கும்போது என்னுடைய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த கீழே வந்து இந்த பாத்திர ஸ்டாண்டு வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நான் மேலே தான் வச்சுருந்தேன். ஓகே, ஸ்டொமக் வந்து கொஞ்சம் வேலை கொடுக்கணும் அப்படின்ட்டு கீழே வச்சுருக்கேன். ஃபுல்லாக ஓவர் வியூ பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. என்னுடைய கிச்சன் வந்து இப்படி தான் சின்னதாக இருக்கும். இந்த சின்ன கிச்சனில் நம்ம எப்படி வந்து திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிடலாம், இதில் வந்து நம்ம எப்படி பழகிக்கிடலாம் அப்படின்ட்டு தான் நம்ம சின்ன இடமா இருந்தாலுமே நம்ம நீட்டாக வைக்கிறத பொறுத்து தான் அந்த கிச்சன் வந்து அவ்வளவு ப்ளசண்ட்டாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த சின்ன கிச்சனையும் நம்ம நீட்டாக வைக்கிறது தான் லேடிஸோட கை வந்த கலை அப்படின்ட்டு சொல்லுவோம். இதுதான் twenty four by seven service, அதாவது ஃப்ரீ சர்வீஸ் மாதிரி என்னுடைய வேர்ல்டே இதுதான். கிச்சன் தான். என்ன செய்ய, லேடிஸ் ஆனாலே நம்ம கிச்சனில் தான் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதுவும் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேஸில் நின்று பார்க்கும்போது பரவாயில்லையே, நம்ம அழகாக கிச்சனை நீட்டாக ஆக்கிட்டோமே அப்படின்ட்டு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருக்கும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு வரும்போது கிச்சன் நீட்டாக இருக்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளவு சந்தோஷம். அடுத்து மார்னிங் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவ்வளவு மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்னுடைய கிச்சன் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.